அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, நடக்கப் போகின்ற மகர மங்கள உச்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தொடக்கத்திலேயே தன்னுடைய அதிரடியான ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கக்கூடிய நவகிரகத்தினுடைய சேனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய உச்சம், குறிப்பாக மறைமுகமான வழிகளில் வரக்கூடிய வரவும் மறைமுகமான வழிகளில் வரக்கூடிய உறவும், இந்த இரண்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்க போகிறோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள் நம்ம சேனலில். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்துடைய முழுமையான Puthandu palangal பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு குறைத்தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Kumba rasi நாதர் சனி பகவான் சனிக்கும் செவ்வாய்க்கும் சற்றே ஆகாதுதான். அதேபோல் உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு பகவான் ராகுக்கும் செவ்வாய்க்கும் ரொம்ப ரொம்ப சுத்தமாக ஆகாது. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய், அவருடைய பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு எதிரி, கடன், நோய் இந்த மூணு அழியணும்னா செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கணும். அதுவும் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு வந்து உச்சமடையப் போகிறார் இந்த செவ்வாய் பகவான். அப்படி அவர் உச்சமடைகின்ற காரணத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள், நன்மைகள், பலன்கள் இன்றைய விளைவாக பார்க்க போகிறோம். உங்களுடைய Sataya நட்சத்திரக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராகுவான் Sataya நட்சத்திரத்தில் பயணித்து கொண்டிருக்கிறார். அதுக்கு அப்படி நேரடி பன்னிரெண்டாம் வீடு. ஸோ பன்னெண்டாம் வீடு தான் மகரம், அதில் தான் உச்சமடைகிறார். பொதுவாக பன்னிரெண்டாம் வீடு அயன சயன போகஸ்தானம், மறைவு ஸ்தானம் சொல்லுவாங்க. அப்போது வீட்டு மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. Sataya நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு மாறப்போகிறீர்கள், நீங்கள் தூங்கக்கூடிய இடம் மாறப்போகிறது. வேற ஒரு வீட்டுக்கு வாடகை வீட்டுக்கு சேஞ்ச் ஆக போகிறீங்க, வெளியூரில் போய் செட்டில் ஆக போகிறீங்க, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய போகிறீங்க. அதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். பெண்களுக்கு மங்களம் கைகூடி வரும். மங்களம்னா திருமணம், மாங்கல்யம் கைகூடி வரப்போகுது, திருமண வாக்கியங்கள் நடைபெறப்போகுது. கண்டிப்பாக நீங்கள் மாமியார் வீட்டுக்கு போக போகிறீங்க. மேலும் நிலத்தால் லாபம் உண்டு, நில விற்பனையால் லாபம் உண்டு. நிலத்தை விற்று லாபம் வைப்பீங்க, சொத்தை விற்று வேறு பக்கம் சொத்து வாங்குவீங்க. கூட பிறந்த சகோதர சகோதரிகள் திருமணம் முடித்து வேறு ஒரு வீட்டுக்கு செல்வார்கள், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக ராகுனுடைய அமர்ந்திருக்கக்கூடிய வீடான Kumbam த்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். அப்போது வியாபாரத்திற்காக, ஒரு வேலைக்காக, தொழிலுக்காக பயணம் கொள்வீர்கள்.
நீங்கள் எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அந்த பயணத்தால் பெரித அளவு நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது. சில விஷயத்தில் ஜெயிச்சு காட்டுவீங்க. அரசு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் மற்றும் வேலைக்காக எழுதக்கூடிய தேர்வு மற்றும் இன்டர்வியூவில் நீங்கள் ஜெயிக்க போகிறது உறுதி. செவ்வாய் பகவானுக்கு நாலு ஏழு எட்டு பார்வை பலன் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும். சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். செவ்வாய் பார்த்தா என்ன நடக்கும்? ஜெயம். ஜெயம்னா வெற்றி. அந்த வீடு. செவ்வாய்க்கு நாலாம் பார்வையாக அவர் மேச ராசியை பார்க்குறார், தன்னுடைய ராசியை பார்க்குறார். உங்களுடைய கும்பத்திற்கு அது மூன்றாம் இடம் இருந்தனால கூட பிறந்தவங்க விஷயத்தில் எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் வெற்றி. ஓகேங்களா? இடமாற்றம் மற்றும் நிலம் சொத்து சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி. ஏழாம் பார்வையாக அவர் உங்களுடைய கும்பத்திற்கு ஆறாம் வீடான கடகத்தை பார்க்கிறார். அப்போது எதிரி கடன் நோய் பிரச்சனையை கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். பெண்கள் சார்ந்த பிரச்சனை தவிடுபடியாகும். அந்த பிரச்சனையை உங்களால் சரி பண்ணிட முடியும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல, அதுவும் குறிப்பாக பணம் கடனாக கொடுக்கும்போது கூடுதல் கவனம் தேவை. ஓகேங்களா? அடுத்து எட்டாம் பார்வையாக கும்பத்திற்கு எட்டாம் வீடான மிக முக்கியமாக சிம்ம ராசியை அவர் பார்க்கிறார். அப்படி சிம்ம ராசியை அவர் பார்க்கும் பொழுது அது கும்பத்திற்கு ஏழாம் வீடாக அமைகிறது. திருமண வாழ்க்கை சம்பந்தமான திருப்பங்கள் ஏற்படும். திடீர் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் கேதுவோடு செவ்வாய் பார்வையோடு தொடர்பு ஏற்படும் போது படிப்பு விஷயத்தில் வெற்றிகள் இருக்குது. குறிப்பிட்டு உடல் நோய் சார்ந்த விஷயத்தில் வெற்றிகள் உண்டு. அதாவது ஏதாவது ஒரு நோய் பிரச்சனை இருக்குதுன்னா ரொம்ப நாள் எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரை வேலை பார்க்க மாட்டேங்குது, செயல்பட மாட்டேங்குது, நோய் தீர மாட்டேங்குதுன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தீரும். மேலும் பூர்வீக முன்னோர்களுடைய சாப தோஷங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இருக்கும். அதே போல் மறைமுகமான வழிகளில் பண லாபங்கள் கிடைக்கப்போகுது. உங்களுடைய பூர்வீக சொத்து, இன்னொருத்தரிலிருந்து வர வேண்டிய பணம் மற்றும் ரியல் எஸ்டேட் வியாபாரங்கள் மற்றும் வேறு வழியில் நீங்கள் செய்யக்கூடிய சில இல்லீகல் பிஸ்னஸ்களால் பெரிதளவு லாபங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்க போகிறீங்க. மறைமுகமான வழிகளில் உறவுகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் மாமியார் வீட்டு வழிகளில் சில உறவுகளோ, வெளிநாடு வெளி மாநிலம் அல்லது வேறு மொழி பேசக்கூடிய உறவுகளோ மற்றும் வேலை தொழில் பார்க்கக்கூடிய இடத்துலையோ நல்ல ஒரு உறவுகள் உங்களுக்கு கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவியும் சப்போர்ட்டும் அந்த உறவால் கிடைக்க போகுது. ஸோ இப்படிப்பட்ட உறவுகளும் வரவுகளும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ரகசியமாகத்தான் இருக்க போகுது. அந்த ரகசியம் அவசியமாக இருக்க போகுது. அந்த அவசியம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. ஸோ ஆக மொத்தம் இந்த மறைமுகமான செவ்வாயால் மங்கள உச்சத்தால் ரகசியம் அவசியமாக இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் ஒரு பொன்னான காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மாதம். ஸோ வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையை மாற்றிக்குங்க. இந்த பற்றி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.